Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம்பெற்றாய். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கனம்பெற்றாய் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் மனிதர்களை கனப்படுத்துகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் ஒரு சில நிமிடம் கழித்த பிறகு பின்பதாக கடந்து சென்று கனவீனப்படுத்துகிறவர்களாகவே காணப்படுவார்கள். இது உலக ரீதியாய் நடைபெறுகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிறார் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனை கர்த்தர் கனப்படுத்தும் போது மாத்திரம்தான் அவனுடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக காணப்படுகிறது. கனம் என்பது தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு காரியமாகவே இருக்க வேண்டும். மனிதர்களால் கொடுக்கப்படுகிறதான கனம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே பிரயோஜனமற்றதாய் இருக்கிறது. இந்த காலவேளையிலே தேவன் நம்மையும் கனப்படுத்த வேண்டுமென்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லியும், யாரை என் தேவன் கனப்படுத்துகிறார் என்று சொல்லியும் இந்த நாளிலே ஒரு சில காரியங்களை வைத்து நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இந்த நாளுக்குரிய வசனம் அழகாய் சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம்பெற்றாய் என்பதாக. இந்த காலவேளையிலே யாரை என் தேவன் முதலாவது கனப்படுத்துகிறார் என்றால், அவருடைய பார்வைக்கு அருமையானவர்களாய் நாம் இருக்கும்போது, அவருடைய பார்வைக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களாய் இருக்கும்போது, அவருடைய பார்வையிலே அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் நாம் காணப்படும் போது, ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே தேவனுக்கு பிரியமில்லாத பல காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். தேவன் விரும்பாத காரியங்களை செய்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானவர்களாய் நாம் இருக்க வேண்டுமென்றால் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். வேதத்தை வாசிக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை தியானிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய நடக்கைகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என் தேவன் நம்மை கனப்படுத்துகிறவராக காணப்படுவார். முதலாவதாக அவருடைய பார்வைக்கு அருமையானவர்கள் கனப்படுத்தப்படுகிறார்கள். இரண்டாவது, யாரை என் தேவன் கனப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இங்கே பார்க்கும்போது என் தேவன் யாரை கனப்படுத்துகிறார் என்றால் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை. இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு கொடுத்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்பதாக. இந்த காலவேளையிலே தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோமாம். அன்றாட வேலைகளை ஒவ்வொரு நாளும் சரியாய் செய்கிற நாம் தேவனை நோக்கி கூப்பிடுவதை மாத்திரம் தவறி விடுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவைக்காக மாத்திரம் இந்த நாளிலே கர்த்தரை நாம் தேடுகிறோம், கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். வியாதியின் நேரத்தில் மருத்துவர்களை நாடி அவர்களிடம் இருந்து ஒன்றும் பெற முடியாத சூழ்நிலைகள் காணப்படும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் போது அவர் நம்மை கனப்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். இரண்டாவதாக அவரை நோக்கி கூப்பிடுவோம் என்றால் தேவன் நம்மை கனப்படுத்துவார். மூன்றாவதாக யாரை என் தேவன் கனப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக யாரை என் தேவன் கனப்படுத்துகிறார் என்றால், கர்த்தரை கனப்படுத்துகிறவர்கள் கனப்படுத்தப்படுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை, நம்மை படைத்த தேவனை, நம்மை உருவாக்கின தேவனை கனப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கும்போது அவர் நம்மை கனப்படுத்துகிறவராய் காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே தேவனை மறந்து மனிதர்களை கனப்படுத்துகிறோம். அவர்களிடமிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவர்களை மேன்மைப்படுத்துகிறோம், அவர்களை உயர்த்துகிறோம், அவர்களை கனப்படுத்துகிறோம். ஆனால் அவ்வாறு செய்யாதபடிக்கு தேவனை கனப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கும் போது அவர் நம்மை கனப்படுத்துகிறவராக காணப்படுவார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, என்னை கனப்படுத்துகிறவர்களை நான் கனப்படுத்துவேன் என்பதாக. இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், அவர் நம்மை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். யாரை என் தேவன் இந்த நாட்களிலே கனப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவதாக அவருடைய பார்வைக்கு அருமையானவர்களாய் காணப்படும் போது அவர் நம்மை கனப்படுத்துகிறார். இரண்டாவதாக அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை கனப்படுத்துகிறார். மூன்றாவதாக அவரை கனப்படுத்தும் போது அவர் நம்மை கனப்படுத்துகிறார். இந்த நாட்களிலே நாமும் கனப்படுத்தப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் தேவனுடைய சமூகத்திலே நம்மை நாமே அர்ப்பணித்து இந்த மூன்று காரியங்களிலும் சரியாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை கனப்படுத்துகிறீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மால் கனப்படுத்தப்படுகிற பிள்ளைகளாய் காணப்பட, அதற்கு ஏற்ற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துகிற தேவனாய் என் தேவன் காணப்படுவாராக. ஆமென். God bless you.